வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராசி நர்சரிக்கு தான் வந்திருக்கேன். இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்துலேருந்து கடலூர் போகிற ரூட்டில் தான் இருக்குது. விருத்தாச்சலத்துலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதுக்கரைப்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த புதுக்கரைப்பேட்டையில் பத்துக்கும் மேற்பட்ட நர்சரிகள் இருக்குது. ஆனால் பத்துக்கும் மேற்பட்ட நர்சரிகள் இருந்தாலுமே இந்த ராசி நர்சரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மரக்கன்றுகளாக இருக்கலாம், செடிகளாக இருக்கலாம், அழகு சாதனம் இந்த குரோட்டான் செடிகளாக இருக்கலாம், இப்படி எல்லாமே இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செடி கொடிகள் இருக்குது. அப்படி என்னென்ன வகைகளில் செடி கொடிகள் இருக்குது, அது இல்லாத இங்கே என்னென்ன விலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நர்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு இருக்குது. உள்ளே இருக்கிற செடி கொடிகளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இந்த ரெண்டாக போடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் முடிவு பண்ணேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி கொடிகளை முதலாவதும், ரெண்டாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிம்பர் ரூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோவில் நான் போடுறேன். அக்கா உங்கள் பேருக்கா?
என் பேர் தேன்மொழி.
இங்கே என்னென்ன வகையான கண்ணெலாம் இருக்குக்கா?
எல்லா செடியும் இருக்குது. பூச்செடியில் எல்லா செடியும் இருக்குது. மர வகையில் அந்த மாதிரி எல்லா செடி வகையும் இருக்குது.
எல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாம் என்னென்ன செடிக்கு இந்த இதெல்லாம்?
இதெல்லாம் சர்க்குலன்ஸ் இதெல்லாம்.
சர்ஃப்லன்ஸு என்ன வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கா?
ம்
இதெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ளே வைப்பாங்க இது எல்லாமே?
ஆ வீட்டுக்குள்ளே வைக்கிறது. ஆமாம் ஆமாம்.
ஆ வைப்பாங்க.
கபோர்டு அந்த மாதிரி இதில் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான செடி தேவையில்ல.
இதுக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சம் தேவையில்லை.
ஆனால் வா கொஞ்சமாவது ஒரு தடவை எடுத்து வெளியே வச்சு வைக்கணும்.
ஆ ஒரு நாள் வெளில வச்சா போதும்.
ஆமாம்.
ஆ இப்போ இந்த செடிக்கெல்லாம் என்னென்ன இது செடி என்னென்ன ரேட்டுங்க அதெல்லாம்?
இது வந்து குரோட்டன்ஸ் இது எல்லாமே.
ஆ
இதெல்லாம் ஐம்பது ரூபாய் இது.
இதெல்லாம் ஐம்பது ரூபாய்ங்களாக்கா?
ம்
ஆ இந்த குரோட்டன்ஸ். இந்த தென்னை மரம் செடி மாதிரி இருக்குது இதெல்லாம்க்கா?
அது ஃபார்ம்ஸ், அது டேபிள் ஃபார்ம்ஸ் இது.
ஃபார்ம்ஸ், டேபிள் ஃபார்ம்ஸுங்களா?
ம் அது நூறுரூபா அது.
ஆ அதெல்லாம் என்ன ரேட்டுங்க? நூறுரூபா.
ம்
ஆ இதெல்லாம் என்ன செடிங்க அது?
இது பால்சம். இது பால்சம் காசி தும்பைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செடி.
ஆ ஆ இதெல்லாம் என்ன ரேட்டுங்க அது?
இது முப்பது ரூபாய்.
முப்பது ரூபா. அந்த செடிலாம் அது எல்லாமே குரோட்டன் தான்.
அது குரோட்டன் அது எல்லாமே. ம் இது ரப்பர் பிளான்ட்.
அங்கே இருக்க அந்த ரப்பர் பிளான்ட்டுங்களா அது?
ம் அது நூற்றம்பது.
அதெல்லாம் என்ன ரேட்டுங்க? நூற்றி ஐம்பது. இது இந்த வெத்தலை செடி இதெல்லாம்க்கா?
வெத்த மூலிகை செடி எல்லாமே இருக்குது. வெத்தலை செடி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபா. மூலிகை செடி இந்த இதெல்லாம்
மூலிகை செடி ஒன்று ஒன்று ஒரு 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 ரேட்டு.
ஒரு இப்போ இந்த கருந்துளசி இருக்குது இதெல்லாம் முப்பது ரூபா.
அது முப்பது ரூபாய். ம் அது ரிப்பன் கிராஸ் அது.
அங்கே ஒன்று இருக்கே ரிப்பன் கிராஸா?
ம் அது ஷோ பிளான்ட்ஸ் தான்.
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அது? ஷோ பிளான்ட்ஸ் தான்.
ம்
ஆ இப்போ இங்கே இருக்கிறது இதெல்லாம் என்ன செடிங்க இது?
இது செவ்வந்தி.
செவ்வந்திங்களா இது?
ம்
இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
இது ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபாய்ங்களா இதெல்லாம்?
ம்
ஆ செவ்வந்தியில் இந்த கலரு சில இது வெள்ளையாக இருக்குது, சில இது கலராக இருக்குது.
ஆமாம். ம் கலர்ஸ் இருக்கும்.
ம்
இன்னும் சீசனில் எல்லா கலர்ஸுமே இருக்கும் நிறைய.
ஆ இப்போ இந்த இதெல்லாம் ரோஸ்லாம் பெங்களூர் ரோஸ் இதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா வருது?
இது பெங்களூர் ரோஸ் எல்லாமே. ம் நார்மலாக ஐம்பதுலேருந்து இரநூறுபா வரைக்கும் இருக்கும்.
ஐம்பதுலேருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குது.
ம்
இப்போ இங்கே இருக்கிற இந்த செடிலாம் என்ன ரேட்டுங்கக்கா?
இது நூறுரூபா.
நூறுரூபா. இப்போ நூறுரூவா கொடுக்கும்போது அந்த கீழே இருக்க அந்த இதோட கொடுப்பீங்க, பா பாட்டோட கொடுப்பீங்க.
ம் பாட்டோட கொடுத்துருவோம். அந்த சின்ன பாட்டில் கொடுத்தா நூறுரூபா, பெரிய பாட்டில் கொடுக்கும்போது இரநூறுபா கொடுப்போம்.
ஆ ஆ இதில் இருக்கிறது இரநூறுவா பெரிய பாட்டு மாற்றிட்டீங்கன்னா.
ம் ம்
ஆ மேலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தொங்க விட்ருக்கிறதெல்லாம் எப்படிங்க?
ஹேங்கிங்கில் இருக்கிறது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா ஒரு பீஸ்.
இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு பீஸு.
செட்டா அப்படியே செடியோட செட்டா.
ஆ இரநூத்தி ஐம்பது ரூபா.
ம்
இதுவும் இப்போ ரோஸு தான். இந்த இந்த ரோஸ் செடியெல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா?
இது பன்னீர் ரோஸ் இது.
பன்னீர் ரோஸுங்களா?
ம் இது ஐம்பது ரூபா.
இதில் என்ன ரேட்டு? ஐம்பது ரூபா.
செவன் டேஸ் அது.
ஆ
பன்னீர் செவன் டேஸ் ரெண்டுமே இருக்குது இதில்.
இது ரோஸ் வகைகள் தான்.
ம்
அது என்ன நெட்லிக்குங்களா அது?
இல்லைங்க சார், அது சைக்கஸ். அது மாலையில் வச்சு கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த பிளான்ட்ஸ் அது.
ஆ மாலையில் வச்சுக்கிட்டு. ஆமாம். அதெல்லாம் எவ்வளோ இருக்கும் அதெல்லாம்?
அது பேக்கெட்டில் கொடுத்தா ரேட் கம்மி, இந்த மாதிரி ஆர்னமெண்ட்லாம் கொடுத்தோன்னா ரேட் அதிகம்.
ஆ இதெல்லாம் செவ்வந்திங்களா அது?
இல்லை அது தங்க அரளி டொக்கோமோன்னு சொல்கிறது.
ஆ ஆ பூச்செடி தான்.
ம் இது ஐம்பது ரூபா.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? ஐம்பது ரூபா.
ம் இது எல்லாம் இல்லை, இது எல்லாமே ஆர்னமெண்டல் தான், அழகுக்காக வைக்கிறது தான்.
இது கருவேப்பிலை ஆர்னமெண்டல் தான். ஆ
இது ரங்கூன் கிரீப்பர். இது
ஆ இது எல்லாமே ஐம்பது ரூபா தான் ரேட்டு.
ம்.
சரி சரி சரி. இங்கே இந்த செடி இதெல்லாம் இதெல்லாம் குரோட்டான்ஸ் வகை தானுங்களா அது?
இன்டோர் பிளான்ட்ஸ் மட்டும்தான் சார் ரேட் காஸ்ட் அதிகமாக இருக்கும்.
இந்த
மற்றபடி எல்லாமே நார்மல் ரீசனபிளாக தான் இருக்கும்.
எல்லாமே நார்மல் தான். ஆ ஆ ஆ இது நூறு, அது இரநூத்தி ஐம்பதுங்களா அது?
இதெல்லாம் நூறுரூபா, அது இரநூத்தம்பது ரூபா. ம் ஆமாம், அது அக்லோனிமா.
ஆ அக்லோனிமா எல்லாமே அழகுக்காக வைக்கிறது தான் வீட்டில்.
ம் ஆமாம், ஆர்னமெண்டலுக்காக வைக்கிறது தான்.
ஆ இப்போ இந்த இதெல்லாம் இதெல்லாம்க்கா?
இது வந்து ரசீனா வெரைட்டி. இது இது கோலியஸ்.
ஆ
இது
ஆ
இது எல்லாமே ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் தான்.
ஆர்னமெண்டல் தான். மேக்ஸிமம் ஆவரேஜ் வந்து ஐம்பது நூறு இந்த கண்ணை பொறுத்து இருக்குது.
ஆமாம்.
கண்ணை பொறுத்து இருக்குது. சரி. இப்போ அந்த செடிலாம் அதுவும் பூச்செடி தானுங்களாக்கா அது?
இல்லை, அது வந்து யுஃபோபியா, கள்ளிக்கு கள்ளிச்செடி வகை.
இதுங்களா கள்ளிச்செடி வகை இது
ஆமாம். ம் அது இல்லை, அந்த ரெட் கலரில் இருக்கு பாருங்க.
Red colour.
ஆ அதான்.
இதெல்லாம் எங்கே வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்களா, எங்கே வைப்பாங்க?
ஆ வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டிக்காக வைக்கிறது.
திஷ்டிக்காக வைக்கிறது.
ம்
சரி சரி. இந்த இதெல்லாம் அந்த தென்னங்கன்று மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் டேபிள் பம்பு அதே தானே அது?
அதான் டேபிள் ஃபார்ம் சொன்னேன் இல்லைங்களா? ஒரு சிலதில் முள் இருக்கும், ஒரு சிலதில் முள் இருக்காது. இதில் முள் இருக்கும்.
ஆ இது இப்போ நம்ம வெளியில் பார்த்தது தான் எல்லாமே.
ஆமாம். இது வந்து அரும்பு.
இது அரும்புங்களா?
இது ஆமாம், அரும்பு முப்பது ரூபாய்.
இது அரும்பு செடியெலாம் எவ்வளோ அது? முப்பது ரூபா. இது இந்த இதெல்லாம்க்கா?
ஆம்பர் முள். ம் இது வந்து ஸ்னேக் பிளான்ட் சார்.
இந்த ஸ்னேக் பிளான்ட்டுங்களா?
இது ஆமாம், இது முந்நூற்றம்பது ரூபா வரும்.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம் சின்ன பாட்டில் இருந்தால் இரநூத்தம்பது ரூபா.
எல்லாம் பாட்டோட. ஆ
பாட்டுக்கு ரேட் இருக்கு இல்லைங்களா?
பாட்டுக்கு ரேட்டு.
ஆ இது வந்து அரளி.
சரி சரி சரி. அரளி.
ம்
ஆ இந்த அரளி பூ சாப்பிட்டா வச்சா வந்து சைடு எஃபெக்ட் நம்மளுக்கு வருமா?
ஆமாம்,
சாப்பிடக்கூடாது என்ன? ஆ இறந்தா போவாங்க பூ சாப்பிட்டாலும்.
இறந்து தான் போவோம். ரீ ரீசெண்டாக நியூஸில் பார்த்தீங்க இல்லைங்களா?
அதுதான் ஒரு பொண்ணு ஒரு டாக்டர் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
அலரி பூ சாதம், அலரி பாய்சன் தான்.
ஆ பாய்சன் தானா? ஆ இது சாமந்தி.
இது வந்து சாமந்தி, மாலை கட்டுற சாமந்தி.
சாமந்திங்க. சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா சாமந்திலாம்?
இது முப்பது ரூபா. நாத்தா கொடுத்தோன்னா மூணு ரூபா.
முப்பது ரூபா. நாத்தா கொடுத்தீங்கன்னா மூணு ரூபா.
மூணு ரூபா பாக்கெட்டில் இருக்கனால முப்பது ரூபா.
ஆ முப்பது ரூபா.
அது வந்து பூனை மீசை மூலிகை செடி தான் அது.
அந்த வெள்ளை அது பூனை மீசிங்களா?
ம் ஆமாம்,
எதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க?
கிட்னி சம்மந்தமாக எல்லா ப்ராப்ளத்துக்கும் சாப்பிட்லாம்.
கிட்னி சம்மந்தமாக?
ஆமாம், டயாலிசிஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், டயாலிஸ் பண்ணுறவங்களுக்கு.
ம் சிறுநீரக என்ன பிரச்சனைனாலும் இது சாப்பிட்லாம்.
பேர் என்ன? பேர் என்ன சொன்னீங்க?
பூனை மீசை.
பூனை மீசை.
ம்
ம் இந்த இதில் பில்லு மாரி இருக்குது, இதெல்லாம் என்ன செடி?
அது வந்து சித்தரத்தை
சித்தரத்தை. எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அது?
சளிக்கு, அதுவும் மூலிகை செடி தான்.
சரி, மூலிகை செடி தான். இது என்ன அழகுக்கு தானக்கா அது?
ஆ இதுவும் ஆர்னமெண்டல் தான்.
ஆர்னமெண்டல் தான்.
லியோன்னு சொல்லிட்டு இது நிறைய அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும்.
ஆ
ஒரு இது வச்சிங்கன்னா அது ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும்.
எவ்வளோ எவ்வளோ அதெல்லாம் ரேட்டு?
ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபா ஒரு பீஸ் எடுத்து தருவீங்க.
இது வந்து அலமண்ட்லா. இது அலமண்ட்லா எல்லோ.
ஆ
இதில் கலர்ஸ் இருக்குது. இது எல்லோ.
ஆ இந்த இதெல்லாம் என்னக்கா பேர் இதெல்லாம்?
எதுங்க சார்?
இது இந்த இது இருக்குங்க கீழே.
அது குரோட்டன் தான் அது.
இதுவும் குரோட்டான் தானுங்களா?
ஆமாம்.
ம். இந்த செடி அந்த செடிலாம் அக்கா?
இது வந்து ஃபன் இது. அதாவது நம்ம மீன் தொட்டியில் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வைக்கிற செடி இதெல்லாம்.
ஆ ஆ அதில் வைக்கிறதுக்கு. ஓ, மீன் தொட்டி வைக்கிறதுக்காக.
ம்.
இப்போ இதெல்லாம் என்னென்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் என்னென்ன செடி?
இது வந்து பன்னீர் மரம்.
ஆ, பன்னீர் மரங்களா?
அதாவது மரமல்லின்னு சொல்லுவாங்க.
ஆ,
இது பன்னீர் மரம். பூ வந்து தலைக்கீழ தொங்கும், நீட் நீட்டாக இருக்கும், தலைக்கீழ தொங்கும்.
பூ. ஆ,
இது பன்னீர் மரம் இது.
இது மற்றதெல்லாம் குரோட்டான்ஸ் வகை தான்.
ம் ஆமாம்.
இந்த கலராக இருக்குது இதெல்லாம்க்கா?
அது பெட்டூனியா சார். அது நார்மலாக நம்ம இதில் முளைக்கிறது அது எல்லாமே.
ஆ,
இது வந்து ரணகல்லி.
ரணகல்லிங்களா? இதெல்லாம் அழகு வைக்கிறது தான்.
ஆ கிட்னியில் கல் இருந்தால் சாப்பிட்ற மூலிகை செடி.
ஆ, மூலிகை செடிங்களா? கிட்னியில் கல் இருந்தால் சாப்பிடுவாங்க.
ம்.
எப்படி அதை சாப்பிடுவாங்க?
அதில் வந்து ஒரு இலையில ஒரு அஞ்சு மிளகு வச்சு மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிடணும்.
ஆ
ஒன் வீக் சாப்பிட்ணும் ரெகுலராக. அந்த one week non veg drink அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு அதை எடுத்து சாப்பிட்ணும்.
ஆ, சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும்.
சரியாயிடும், ஒன் வீக்லேயே சரியாயிடும்.
இப்போ இதில் இருக்க இந்த செடியெலாம் என்ன செடிங்க?
இதுவுமே அங்கே நான் உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லைங்களா சின்ன செடி, அந்த அதோட பெரிய செடி இது.
ஆ ஆ, இந்த பச்சை கலராக இருக்குது அதுவே குரோட்டன் தான்.
குரோட்டன் தான் இது. அதுவுமே குரோட்டன் தான். ம்.
அங்கே நேராக நிற்கிற செடிகள் எல்லாமே
அது வந்து இன்டோர் பிளான்ட் சார் அது.
இன்டர் பிளான்ட்.
ஆமாம்,
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
வீட்டுக்குள்ளே அழகுக்காக ஷோக்கு தான்.
வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு.
இது ரப்பர் பிளான்ட்ஸ் இது.
ஆ, இது ரப்பர் பிளான்ட்ஸுங்களா?
ம்.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க அதெல்லாம் பாட்டோட?
இது முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம். அந்த பில்லு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது லெமன் கிராஸ். அது
லெமன் லெமன் கிராஸ்லாம் என்ன ரேட் வருதுங்க?
லெமன் கிராஸ் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா லெமன் கிராஸ்.
ம். மேக்ஸிமம் மூலிகை செடி எல்லாமே ஐம்பதுலேருந்து தான் இருக்கும்.
ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது.
ம். இது வந்து ஃபைக்கஸ் ஸ்டார் லைட் இது.
ஆ, அப்படின்னா
இது ஷோ தான், ஷோக்காக வைக்கிறது தான்.
ஷோக்கு தான். ஆ,
இது வந்து ஸ்பைடர் இது.
ஸ்பைடர் இதுங்களா?
ஆமாம்.
ம்.
இது தூஜா, இது சைப்ரஸ். இது
சைப்ரஸ் அது வந்து கூஜாங்களா அது?
தூஜா.
ஆ, இந்த இதெல்லாம் இதெல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம்க்கா
இது அரிக்கா ஃபார்ம்ஸ். ஆ, அதுவுமே குரோட்டன் தான் சார்.
இங்கே குரோட்டன்ஸ்
சின்ன செடி, அப்படியே ஷா ஷார்ட்டாக இருக்கிறது, கீழே புஷ்ஷியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செடி.
ஷார்ட்டாக. ஆ, இந்த இதெல்லாம் ஒட்டுக்கண்ணுங்களா? இந்த முருங்கை ஆறு மாதத்து முருங்கை பிகேஎம் ஒன்றுங்களா?
முருங்கைங்களா? ஆமாம், ஆறு மாதத்து முருங்கை அது. பிகேஎம் ஒன்று
ஆ, விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு போடுறது.
இப்போ இது நாற்றா கொடுத்தனா எவ்வளோ கொடுப்பீங்க? இதெல்லாம் பாக்கெட்டில் எவ்வளோ?
நாத்தா கொடுத்தா பத்து ரூபான்னு கொடுப்போம், பாக்கெட்டில் கொடுத்தா ஐம்பது ரூபான்னு கொடுப்போம்.
ஒரு கன்று பத்து ரூபா. பாக்கெட்டில் கொடுத்தா ஐம்பது ரூபா. ஆ, இந்த செடிலாம் அக்கா இதெல்லாம்
அது வந்து சேஞ்சிங் ரோஸ் அது.
சேஞ்சிங் ரோஸுங்களா? அது இந்த கலர் கலராக மாறும் என்ன?
ம் ஆமாம். காலையில் ஒயிட்டாக இருக்கும், ஈவினிங்கில் பிங்காக மாறிடும்.
ஒரு கலரு. ம். இந்த இது
அங்கே சைப்ரஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி.
அதே தான்.
இது நார்மல் குண்டு மல்லி.
இல்லைங்களா அது? ஆ
குண்டு மல்லியிலே பெரிய மல்லி இருக்குது, காட்டுறேன்.
ஆ
இது வந்து திப்பிலி.
திப்பிலிங்களா இது? இப்போ இந்த சுக்கு மிளகு திப்பிலின்னு படிச்சிருக்கேன், இன்றைக்கி தான் அது திப்பிலிங்கிறது தெரியுது நம்மளுக்கு.
ம் ஆ அந்த திப்பிலி, அது திப்பிலி.
இது திப்பிலி. ஆ இப்போ இந்த திப்பிலி எப்படி சாப்பிடுவாங்க இது?
இது வந்து நோனி பழம். அதில் ஒரு அதாவது பாருங்க, இதுதான் திப்பிலி.
ஆ ஆ இதுதான் திப்பிலி.
ம் ஆமாம், இலை கிடையாது, அது அந்த காயை வச்சு பவுட்ரு பண்ணி.
இதுதான் எடுத்து சாப்பிடணுமா? இப்போ இந்த இலையை சாப்பிட மாட்டாங்க. ஆ அதுக்காக வந்து பெருசாகுமா?
ஆ ம் இவ்வளோ நீட் வருங்க சார் அது.
எவ்வளோ சைஸுக்கு வரும்? அவ்வளோ நீட்டு வருங்களா?
ம் இது வந்து அவகேடோ, அது கிராஃப்ட், அவகேடோவில் கிராஃப்ட்.
ஆ அவக்கடோ இருக்கா? ஆ அவக்கடோ மரம் அங்கே எங்கேயாச்சும் இருக்கா?
ஆ வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்களா?
இது வந்து செண்பகம், நாட்டு செண்பகம்.
கொய்யா?
ஆஹா, பூச்செடி, நாட்டு செண்பக பூ.
ஆ பூச்செடி செண்பகம், செண்பக பூ. ஆ
ம் இது வந்து நோனி பழம்.
நோனி பழமா?
ம்
நோனி பழம் இன்றைக்கி தான் நான் கேள்விப்படுறேன்.
ம் நம்ம நொணா பழம் மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓ நோனா.
நோனி ட்ரிங்க் அந்த இதெல்லாம் குடிச்சது இல்லையா, அதுதான் அது.
ஆ
இது வந்து ஆம்பூர் அரும்பு.
ஆம்பூர் அரும்புங்களா?
ம் இது ஐம்பது ரூபா.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா? இப்போ நம்ம அங்கே அந்த பார்த்தோமே அந்த இதெல்லாம் திப்பிலிலாம் நூறுரூபா.
அது நூறுரூபா. அது
ஆ செண்பக பூலாம்?
அது ஐம்பது ரூபாயிலையும் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபாயிலையும் இருக்குது.
ஆ சைஸை பொறுத்து இருக்குது, பாக்கெட்டை பொறுத்து இருக்குது.
இது வந்து ராம் சீதா சார் இது.
ராம் சீதா அந்த பெருசு பெருசாக இருக்கிறது.
ஆமாம், அந்த செதில் செதிலாக இல்லாமல் அப்படியே மொழி கட்டின்னு இருக்கும்.
ஆ அதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா? ஆ
அது முந்நூற்றம்பது ரூபா. கிராஃப்டாக இருந்தால் முந்நூற்றம்பது ரூபா, நாட்டாக இருந்தால் நூற்றம்பது ரூபா.
ஆ நூற்றம்பது ரூபா.
இது வந்து திராட்சை.
இது இது திராட்சைங்களா?
ம்
ஆ இதெல்லாம் எவ்வளோங்க?
இது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இது என்ன கருப்பு திராட்சைங்களா வெள்ளை திராட்சைங்களா?
அது க கருப்பு திராட்சை தான் சார்.
எல்லாம் கிராஃப்ட் பன்னீர் திராட்சை தான்.
அது கஸ் கருமஞ்சள்.
கருமஞ்சள். ஆ
மல்லியிலேயே இந்த மல்லி வந்து ப ஒரே மல்லி ரோஸ் மாதிரி பூக்கும் இந்த செடி.
இதுங்க ரோஸ் போல் பூக்கும்.
ஆமாம், ஒரே பூ பெருசாக ரோஸ் மாதிரி இருக்கும். இதோ இருக்கு பாருங்க அந்த பூ, அந்த மாதிரி இருக்கும் அதில்.
ஆ இதுவா
ம் அது இல்லை, அது நந்தியாவட்டை.
நந்தியா வட்டைங்களா அது?
இதோ இருக்கு பாருங்க. ஆ ஆமாம், அது பெருசாக பூக்கும்.
ஓ இந்த பூ. ஆ
இது கனகாமரம்.
கனகாமிரதம். இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? இதெல்லாம் முப்பது ரூபா.
இதெல்லாம் முப்பது ரூபாய்.
மேக்ஸிமம் பூச்செடி முப்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு.
ம் ஆமாம், இது வெள்ளை இருக்குது, கலர் காக்கட்டான்.
ஆ ம் ஆ காக்கட்டாலாம் செடியெலாம் எவ்வளோங்க?
அதெல்லாம் முப்பது ரூபாய் தான்.
முப்பது ரூபா தான்.
ம் இதுக்கு அந்தாண்ட மரச்செடிங்க தான் சார் அதிகம், டிம்பர் உட்டு தான் அதிகம்.
ஆ இல்லை அங்கே இருக்க ஒரு பில்லு செடி மாரி சித்தர்த்த.
அதான் சித்தரத்தை. அங்கே பெருசாக பார்த்தீங்கல்ல, அது சின்னது.
ஆமாம் ஆமாம்.
இது வந்துங்க சார் பாண்டன் லீஃப், ரொம்ப இலைன்னு சொல்கிறது.
ஆ
பிரியாணிக்கு போடுறது, பாய் வீட்டிலலாம் போடுவாங்க ரொம்ப இலை.
ஆ ரம்பையில் அப்படியே பச்சையாக பிச்சு போட்டுருவாங்க.
ம் ஆமாம், அப்படியே போட்டு செய்வாங்க.
ஆ
இது வந்து பன்னீர் புஷ்பம், திருச்செந்தூரில் விபூதியில் வச்சு மடித்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த புஷ்பம் அது.
பன்னீர் புஷ்பங்களா? ஆ என்ன ரேட்டுங்க அதெல்லாம்?
இது எழுநூற்றம்பது ரூபாய்.
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அதே மாதிரி அரிய வகை செடி எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஆ
மகாவில்வம், ருத்ராட்சம், ஏழுமுக ருத்ராட்சம், இந்த மாதிரி செடி எல்லாமே.
ஆ இதெல்லாம் என்னென்ன செடிங்க இதெல்லாம்?
இது எல்லாமே அழகுக்காக வைக்கிறது தான். இது ஃபைக்கஸ் அங்கே ஸ்டார் லைட் சொன்னேன் இல்லைங்களா, இது க்ரீனு.
அழுக்காக. ஆ க்ரீனு.
ம்
ஆ இங்கே கீழே இருக்க இந்த செடிலாம்க்கா?
இது அது நந்தியாவட்டை.
இந்தியா
ம் இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட் இது.
பேஷன் ஃப்ரூட்டுங்களா அது?
ஆமாம்.
பேஷன் ஃப்ரூட்டு காய்ச்சிருங்களா இங்கே?
ஆ அது வந்து வாட்டர் ஆப்பிள் ரெட்டு பின்னாடி இருக்கிறது.
ஆ வாட்டர் ஆப்பிள் ரெட்டு ரெட்டுங்களா அது?
ம் ம்
அந்த செடி.
ஆ ஆமாம்.
ஆ அதெல்லாம் வாட்டர் ஆப்பிள் அதெல்லாம் எவ்வளோ ரேட்டுங்க?
அது வந்து முந்நூற்றம்பது ரூபா சார் ஒரு பீஸ்.
முந்நூற்றி ஐம்பது.
ஆ இது வந்து அழகுக்காக பூ பூக்கும், ஒரு வெள்ளை வாசனை இருக்காது, வெள்ளையா நந்த நந்தியாவட்டை மாதிரி இருக்கும்.
இந்த செடி அழுக்காக. இப்போ இந்த பேஷன் ஃப்ரூட் செடிலாம் இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? பேஷன் ஃப்ரூட் செடி நூற்றம்பது ரூபா.
இது நூற்றம்பது ரூபா. ம்
இப்போ இந்த அந்த இதோட கொடுப்பீங்களா?
பேக்கோட இல்லை, பேக்கெட்டில்.
பாக்கெட்டில் கொடுப்பீங்க.
ம் இது நம்ம எல்லாமே டெமோ காட்டியிருக்கோம் வச்சு.
Okay okay.
அது வந்து பட்டை இலை.
ஆ இந்த பிரியாணியில் போகிற பட்டை இல்லைங்களா?
ம் ஆமாம். இது க ஆமாம், இது கருவேப்பிலை, செங்கம்பு நாட்டு கருவேப்பிலை,
இந்த செடி கருவேப்பிலை செடிலாம் எவ்வளோங்க?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
ம்.